வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம தமிழில் இருக்கும் ஒரு பழமொழியை பற்றி பார்க்கலாம். எங்கே புகை உள்ளதோ அங்கே நெருப்பு உண்டு. இந்த பழமொழி மிகவும் எளிதானது போல தோன்றினாலும் அதற்குள் ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. புகை வருவதற்கு காரணம் நெருப்புதான். அதுபோல ஒரு விஷயத்தை பற்றிய வதந்தி அல்லது பேச்சு எங்காவது எழுந்தால் அதற்கு பின்னால் ஒரு சின்ன காரணம், ஒரு சின்ன உண்மை இருந்தே இருக்கும். உதாரணமாக, ஒரு பள்ளியில் ஒரு மாணவன் எப்போதும் டாப்பர் என்று சொன்னால் அது வெறும் கற்பனையாயிருக்காது. அவர் நிச்சயமாக கடின உழைப்புடன் படிப்பவர்தான். அதேபோல ஒரு நிறுவனத்தில் யாரையாவது பாராட்டினால் அவரின் திறமையோ உழைப்போ அதற்கு காரணம். ஆனா இந்த பழமொழியை நம்ம எல்லா சூழலிலும் சிந்தனையுடன் பயன்படுத்தணும். எல்லா வதந்தியும் 100% உண்மையில்லை. சில சமயம் புகை அதிகமா தெரிந்தாலும் நெருப்பு ரொம்ப சிறியதாக இருக்கலாம். அதாவது, எங்கே புகை இருக்குதோ அங்கே நெருப்பு இருக்கும். ஆனா அந்த நெருப்பு எவ்வளவு பெரியது, எவ்வளவு சின்னது என்பதை நம்ம அறிவால் தீர்மானிக்கணும். இதுவே இந்த பழமொழியின் சாரம்.